செங்கல்பட்டு மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்காக பங்கேற்க வருகை தந்த தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் ரோட் ஷோ செங்கல்பட்டு பகுதியில் மகாத்மா காந்தி நல சங்கம் நிறுவனர் மற்றும் மாவட்ட பொதுச் செயலாளர் கண்ணதாசன் தலைமையில் முதலமைச்சரிடம் மனு அளித்தார். இத்தகவலோடு இணைகிறார் நமது செய்தியாளர் திரு கபீர். வணக்கம் கபீர், தற்போது நிலவரம் சொல்லுங்க.
வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நலத்திட்ட உதவிகளை வழங்கும் விழாவிற்கு வருகை தந்த முதல்வர் கிழக்கு கடைச்சாலை மார்க்கமாக திருக்கழுக்குன்றம் வருகை தந்து செங்கல்பட்டு ராட்டின கிணறு கிணறு வழியாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மைதானத்திற்கு செங்கல்பட்டு மாவட்ட மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கும் வருகை புரிந்தார். செ- திருக்கழுக்குன்றம் செங்கல்பட்டு சாலையில் இருந்து ரோட் ஷோ செய்த தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பலத்த பாதுகாப்புடன் இரு புறங்களிலும் குவிந்திருந்த திமுக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களிடம் கைகுலுக்கி அன்பளிப்பை பெற்றபடி இரு புறங்களிலும் குவிந்திருந்த திமுக தொண்டர்கள் இரு வண்ண பலூன்களை பறக்க விட்டபடியும் முதலமைச்சர் வருகை பதாகைகளை கையில் ஏந்தி உற்சாக வரவேற்பளித்தனர். தொடர்ந்து பள்ளி மாணவர்கள், குழந்தைகள், மகளிர்கள் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை வரவேற்றனர். மேலும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் முதல்வர் நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இருசக்கர வாகனங்கள், ஆயிரத்தி இருநூறு பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் பல்வேறு நலத்திட்ட வழங்கும் விழாவிற்கு செங்கல்பட்டு வருகை தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மகாத்மா காந்தி சலவையாளர்கள் நலசங்க நிறுவனர் மற்றும் மாவட்ட பொதுச் செயலாளர் கண்ணதாசன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கை கொண்ட மனுக்களை முதலமைச்சரிடம் அளித்தனர். நன்றி, வணக்கம்.
தங்கள் தகவலுக்கு நன்றி கபீர்.